வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா என் அன்பு செல்வமே இப்பொழுது உன் மனம் முன்பு போல் அதிகமாக அழுவதில்லை அழுது சாதிக்கப் போவதில் எதுவும் இல்லை என்பதில் நீ சரியாக புரிந்து கொண்டாய் இப்பொழுது எது உண்மை எது பொய் என்பது தெளிவாக புரிந்து கொண்டாய் உன்னை நீ மாற்றிக் கொள்ளவும் வலுப்படுத்திக் கொள்ளவும் உனக்கு தேவைப்பட்டதுதான் இந்த ஏமாற்றங்கள் இந்த கஷ்ட காலங்கள் தான் உனது பலவீனம் என்னவென்று உனக்கு புரிய செய்கிறது அன்புதான் உன்னுடைய பலவீனம் யார் எதை கொடுத்தாலும் ஏற்காத நீ அன்பு என்று வலையில் சுலபமாக விழுந்து விடுகின்றாய் ஒரு பார்வை பார்த்தாலே நட்பு கரங்களை நீட்டி விடுகிறாய் என்ன வாயிற்று என்று ஒரு கருணை சொல் போதும் உன் மனதில் உள்ள எல்லாவற்றையும் கொட்டி சாய்ந்து கொள்கின்றாய் இதுதான் உன் பலவீனம் அன்பு எதிர்பார்த்து எதிர்பார்த்து இயங்கி தவிக்கின்றாய் ஆனால் பெரும்பாலும் ஏமாற்றங்களையே அடைகின்றாய் இப்பொழுதெல்லாம் உனக்கு கிடைத்த பல கசப்பான அரபங்களால் பல துரோகங்களால் யாரிடமும் எதையும் பகிராமல் அமைதியாக இருக்கின்றாய் யாரேனும் ஏதேனும் கேட்டாலுமே கூட ஒன்றும் இல்லை என்பதோடு நிறுத்திக் கொள்கின்றாய் உன் பலவீனமே இப்பொழுது பலமாகிவிட்டது இந்த சோதனை காலம்தான் உன்னை பலமாக்கியது என்பதில் மறுக்க முடியுமா இப்பொழுது யோசித்து பார் நீ கஷ்ட காலம் துன்ப காலம் என்று புலம்பிக் கொண்டிருக்கும் இந்த கால தான் பல புதிய பாடங்களை நீ கற்றுக்கொண்டிருக்கின்றாய் பலருடைய முகங்களை அறிந்து கொண்டிருக்கின்றாய் பல உறவுகளை புரிந்து கொண்டும் இருக்கின்றாய் மிக தெளிவாக நான் வாழ்க்கையை வேறு கண்ணோட்டத்தில் பார்க்க துவங்கியிருக்கிறேன் எனவே வரவேற்க கற்றுக்குள் துன்பங்களையும் வேதனைகளையும் புதிய பாடம் கற்று தரும் பாடங்களை நீ கற்று தீர்ந்த பிறகு உயிர் விட்டு ஓடி சென்ற வெட்டி மீண்டும் உன்னை நோக்கி வரும் பக்குவப்பட்ட மனநிலையை நீ அடைந்தவுடன் உன்னை விட்டு விலகி சென்று அனைத்தும் உன்னை தேடி வரும் எனவே இந்த கஷ்ட காலங்களுக்கு நன்றி சொல் எல்லாம் நன்மைக்கே என்று மனதார நம்பி நம்பிக்கையோடு இரு யாமிருக்க பயமே வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா